வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ஸ்பெஷலாக பாசிப்பருப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எண்ணெயிலையும் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி பணியாரமாகவும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் குடிக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் 20 வெந்தயம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா 4-5 தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் நம்ம எல்லாமே அரிசி பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதே கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இது கேஸ் அமர்த்திட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருந்ததை தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை தண்ணி வேறு வச்சுருக்கோம், அதனால் தண்ணியை இருத்துட்டு நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இந்த இளம் சூட்டோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காயும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். கட்டாயம் சுக்கு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போதே நல்லா கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா அரிசி மாவு தேவையில்லை. அப்படி ஒரு வேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா ரவை கூட கலந்துக்கிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அப்படியே ஊற விட்டுடலாம். ஏன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கனால கொஞ்சம் அந்த மாவு எல்லாமே ஊறட்டும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சு. வெந்தயம் சேர்த்துருக்கனால நல்லா அப்படியே சாஃப்டாக வரும். அப்படியே ஓட்ட ஓட்டையாக இருக்குது பாருங்கள் பபுள்ஸோட. இது நல்லா சாஃப்டாக வரும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ பணியாரக்கல் நல்லா சூடாயிருச்சு. நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் ஊற்றி பொரிக்கிறதுனாலும் பொரிச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பணியாரக்கல்ல தான் எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறேன். உங்களோட விருப்பம் தான். முக்கால் குழி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும்.
இனிப்பு நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கப்பு கூட எடுத்துக்கலாம். உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை கப்புக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும், அப்புறம் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும் நமக்கு. அதனால் அரை கப் அளவு போதும். 1/4 கப்பில் இருந்து அரை கப் அளவுக்கு மட்டுமே போதும். இப்போ மூடி வச்சிடலாம். மிதமான தீயில வேகட்டும். இப்போ மேல் பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தை பொறுத்து கலர் வந்து உங்களுக்கு நல்லா வரும். நல்லா பாகு வெல்லமாக எடுத்திங்கன்னா கலர் நல்லா சூப்பராக வரும். ஆனால் வாங்கையிலே பாகு வெல்லமாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா அப்படியே டார்க்கான கலராக வரும். இந்த அப்பத்தை வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு இது மாதிரி சுட்டிங்கனாலும் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். உடனடியாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் சோடா உப்பு போடலை, விருப்பம் இருந்தால் நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவதாக ஊற்றுனதும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதையும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவதாக ஊற்றுனதும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ பணியாரக்கல்ல இவ்வளோ எண்ணெய் வந்து மிச்சம் இருக்குது. இதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். வடித்து ஒரு பவுலில் சேர்த்து வச்சுட்டோம்னா நம்ம தோசை ஊற்றில யூஸ் பண்ணிக்கலாம் அந்த எண்ணெயை. இப்போ நமக்கு அருமையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகைக்கு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நல்ல ஒரு பாரம்பரியமான பாசிப்பருப்பு அப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.